கோவையில் திமுக மற்றும் அதிமுகவினர் பணப்பட்டுவாடா செய்வதாக ஆட்சியரிடம் பாஜகவினர் புகார். kovai மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் திமுக மற்றும் அதிமுகவினர் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாஜக kovai மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் தலைமையில் பாஜகவினர் புகார் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாஜக kovai மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார்,
kovai பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் கடந்த 2 நாட்களாக இன்றோடு சேர்ந்து 3 நாட்கள் பல்வேறு இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டுக்கு பணப்பட்டுவாடா செய்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் மட்டுமே ஆதாரபூர்வமாக ஒரு 15 இடங்களுக்கு மேலே பார்த்துருக்குறோம். சிங்காநல்லூர் பகுதியில் ஆரம்பித்து புலிகுளம், அம்மன்குளம், காந்திபுரம், துடியலூர் பகுதி, இடையர்பாளையம், கவுண்டம்பாளையம், இது வடவள்ளி போன்ற பல்வேறு இடங்களில் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க. முதல்ல இலைமறை காய்மறையாக கொடுத்துட்டு இருந்தாங்க. பூத்து பூத்தாக போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து 2 பேர், 3 பேர், 5 பேர்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைய தினம் பார்த்தோம்னாக்கா ரொம்ப அதிகமாக ஒரு குறிப்பிட்ட இடத்த முடிவு பண்ணி, அது குறிப்பாக கவுண்டம்பாளையத்தில் அந்த இடையர்பாளையம் போகிற ரோட்டில் நயாரான ஒரு பெட்ரோல் பங்கு இருக்குது. அந்த பகுதி செயலாளர் சரத்துன்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவருடைய பெட்ரோல் பங்குக்கு பின்னாடி பெரிய குடோன், அந்த குடோனில் 100க்கும் மேற்பட்ட நபர்களை வர வச்சு வரிசையில் நின்று அன்னதானம் போடுற மாதிரி பணம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த வீடியோ ஆதாரமெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கடந்த 2 நாட்களாகவே பல்வேறு இடங்களில் பணம் கொடுக்கறத நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி இவங்க போயிடுறாங்களா அல்லது இவங்க போனதுக்கப்புறம் போலீஸ் வருதான்னு ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஏன்னா அந்த ஸ்பாட்டுக்கு போலீஸ் வரதில்லை. ஃப்ளையிங் ஸ்குவாடு கம்ப்ளைண்ட் பண்ணோம்னாக்கா 5 நிமிஷத்தில் அவங்க அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் ஃப்ளையிங் ஸ்குவாடு வருது. சரி, இதெல்லாம் வேண்டாம், நேரடியாக ஆர்ஓகே கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு மெசேஜ் பண்ணினாலும் அதுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கிடையாது. இது மட்டும் இல்லாமல் நம்மளே பிடிச்சி போலீஸ்கிட்ட கொடுக்கலான்னு சொல்லி பிடிச்சி கொடுத்தாலும் அவங்க அந்த அக்யூஸ்டை பிடிச்சி வச்சுட்டு பிடிச்சி கொடுத்த எங்கள் கட்சிக்காரங்களை மிரட்டுறாங்க. உன்னுடைய வேலை இது அல்ல, இந்த மாதிரி செஞ்சினாக்கா உன்னை அடித்து ரிமாண்ட் பண்ணிடுவேன், ஜெயிலுக்கு தள்ளிடுவேன்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்கிறாங்க. போலீஸ் வந்து ஒட்டு மொத்தமாக அதிகாரிகளும் காவல்துறை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைக்கூலியாக இருக்குது. திமுக ஒரு பக்கம் இந்த மாதிரி செய்துட்டு இருக்குன்னாக்கா அண்ணா திமுக இதே மாதிரி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது எந்த அதிகாரிகள்லாம் இருந்தாங்களோ அவங்க மூலியமா வச்சு பணம் இன்னைக்கு பட்டுவாடா செய்துட்டு இருக்கிறாங்க பாதுகாப்போட. திமுகவும் அண்ணா திமுகவும் இன்றைய தினம் தோல்வி பயத்தில் முதல்ல 1000 ரூபா கொடுத்துட்டு இருந்தான் திமுக. இன்னைக்கு பார்த்தா அதே நம்மளுக்கு இன்னொரு 1000 ரூபா கொடுக்குறான். ஓட்டுக்கு 2000 ரூபா கொடுக்குறான் திமுக. இவங்க 500 ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க 2 நாளாக, இப்போ 1000 ரூபா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. திமுக 2000 ரூபா ஓட்டுக்கும் அண்ணா திமுக 1000 ரூபா ஓட்டுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கமான ஒரு விஷயத்தை coimbatore இருக்கக்கூடிய திமுக அண்ணா திமுக செய்துட்டு இருக்கு. அதுக்கு காவல்துறை அதிகாரிகள் உடந்தையாக இருக்கிறாங்க. இது உங்களுடைய இப்போ நேரடியாக அது சம்மந்தமாக நேரடியாக ஆர்ஓ பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணலான்ட்டு வந்தோம். ஆர்ஓ இல்லை, அவங்களுடைய பிஏ கோகிலா மேடம் அவங்க இருந்தாங்க, ஜெனரல் பிஏ. அவங்ககிட்ட இப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம்.